கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யகூன ஹவாஹு தபஅன் லிமா ஜிஅது பிஹி. உங்கள யாரும் உண்மை முஃமினாக முடியாது. எதுவரைக்கும் தெரியுமா? நான் கொண்டு வந்த மார்க்கத்தை அவர்கள் அவருடைய ஆசைக்கு தோதுவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஆசையை மார்க்கத்துக்கு தோதுவாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஏன் ஆசைப்படி இந்த பூமியில வாழ மாட்டேன். மேலான சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சமூகத்தில எல்லோருக்கும் வழிகாட்டல் இருக்கிறது. வாலிபர்களா, முதியவர்களா, குடும்ப பொறுப்புதாரிகளா, ஆண்களா, பெண்களா, ஒவ்வொருத்தருக்கும் வழிகாட்டல் இருக்கிறது. மேலானவர்களே, யாரை போல நாங்க எங்களை வாழ்க்கையை அமைச்சிருக்கிறோம், யாரை போல லைஃப் ஸ்டைல் அமைச்சிருக்கிறோம்? அன்பார்ந்த வாலிபர்களே, கண்ணியமான சிறந்த வாலிபர்களே, மிக உயர்ந்த வாலிபர்களே, இஸ்லாமிய வாலிப நெஞ்சங்களே, மேலானவர்களே, யாரை போல வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? யார மாதிரி முடிவெற்றத்துக்கு இன்பம் கொண்டிருக்கிறோம்?